வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அதனால் கேக்கு வாங்க பேக்கரி போயிருந்தோம். சரி, அதுதான் நான் அந்த கேக்கு கடையை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம இத்தனை வருஷம் வந்து இங்கே பாப்பா பிறந்து இப்போ இது நான் 9வது பர்த்டே கொண்டாடுறோம். இந்த 9 வருஷமாகவுமே இந்த அண்ணா கடையில் தான் நாங்கள் கேக் வாங்குவோம். உண்மையாகவே நல்லாயிருக்கும். விலையும் கம்மி தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நமக்கு எந்த விதமாக இந்த மாதிரி வேணுமென்று சொன்னால் கூட அந்த அண்ணா பண்ணி கொடுப்பாரு. இல்லை நமக்கு இப்போ நாளைக்கு பர்த்டே இன்றைக்கி சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போனோம்னா கூட உடனே கூட அந்த அண்ணாட்ட கடையில் இருக்கும். எனி டைம் உங்களுக்கு என்ன கேக் வேணுமென்றாலும் இந்த கடையில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், போய் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த பாஞ்ச் கேக் இருக்கும் பாருங்கள், இது நார்மல் கேக்கு, நம்ம டீ காஃபி கூட சாப்பிட்டுக்கலாம். உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் பாருங்கள், நமக்கு பேக்கரி இன்னும் ஸ்வீட்டு மட்டும் கிடையாது. அந்த கடையில் வந்து கார சாரம் எல்லாமே இருக்கும். என்ன வகையான ஸ்வீட்டு வேணுமோ எல்லாமே இந்த கடையில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதுஷாவில் இருந்து பால்கோவா, லட்டு, பூந்தி எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பன்னு, அப்புறமா உங்களுக்கு தேவையான ஜாம் பன்னு, க்ரீம் பன்னு, கேக்குகளும் பாருங்கள் கட் பண்ணி எப்படி வச்சுருக்காங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்கும் அந்த கடையில். அதனால தான் நாங்கள் இத்தனை வருஷம், அந்த கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக நாங்கள் இந்த கடைக்காரன் தான் எல்லாமே வாங்கிட்டுருக்கோம். அதனால் உண்மையாகவே நல்லா இருக்கும் அந்த அண்ணா போனாலே. என் பையனெல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து அந்த கடையில் தான் வாங்குவோம். எல்லாமே குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், காராசாவு, மிக்சரு, மிக்சர்லேயே ஒரு 4 விதமான மிக்சர் அந்த அண்ணா கடையில் இருக்கும். காரமானது, ஸ்வீட்டானது, நிறைய வேர்க்கடலை போட்டது, இந்த எப்படி சொல்கிறது, சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இது வாங்கி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆயிலும் நல்லா சுத்தமான ஆயில் தான் பண்ணுறாங்க. டெய்லி அந்த கடையில் புதுசு புதுசாக இருக்கும். நம்ம நேர்த்தியான் பழசான்னு இல்லாமல் புதுசு புதுசாக வச்சுருப்பாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். கடைசி ஃபைனலாக நாங்கள் இந்த கேக்கு தான் பாப்பா பிறந்த நாளுக்கு வாங்கினோம். இது வந்து பட்டர் ஹாட்ச் 1 கிலோ வாங்கிட்டு வந்தால் 450 ரூபா. பிரச்சனை இல்லை. இந்த ஸ்வீட் கடையோட பேர் வந்து, கேக்கு கடையோட பேர் வந்து மாதுரி பேக்கரி, ஈஞ்சம்பாக்கம் ECRல இருக்குது. மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, நன்றி, வணக்கம்.